Welcome to master K. இன்றைக்கி வந்து பாருங்கள், பக்காவாக சூப்பராக சொன்ன மாதிரியே சொன்ன நம்பர் அப்படியே வந்து விழுந்திருந்தது. நம்ம என்ன கொடுத்தோமோ அதுதான் இன்றைக்கி ரிசல்ட்டாக இருந்துச்சு. வேறு எதுவுமே மாறியே வரல, ஒரு துளி கூட மாறி வரல. ஏன்னா நம்ம வந்து 4ஆம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்தோம், சி போர்டில் 8ஆம் நம்பர் கொடுத்தோம், மாற்றி கொடுக்கவே இல்லை. நம்ம என்ன கொடுத்தோம், 428 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தோம், 478ங்கிற நம்பர் தான் வந்திருக்கு. நம்ம என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள், நம்ம என்ன கொடுத்துருக்கோம், அதாவது 928ன்னு வரணும், இல்லைன்னா 428 அதுதான் நம்ம எதிர்பார்த்தோம். 928ன்னு வரணும், 428. வேறு எங்கேயாச்சும் மாற்றி கொடுத்தோம்னா இல்லைங்க. பாருங்கள், நம்ம என்ன கொடுத்துருக்கோம், சி போர்டில் 1 வரணும், இல்லை 8 வரணும், ஏ போர்டில் 4 வரணும், 9 வரணும். செம்மையாக வந்துருச்சா? செம்மையாக வந்துருச்சா? தான் நம்ம சொன்னோம், இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதை நம்ம திரும்ப திரும்ப தெளிவாக பதிவு பண்ணோம். நம்ம நேற்று கொடுத்து 2 நம்பர் மாற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை, அதுலேயும் நம்ம அதான் தெளிவாக கொடுத்தோம். 4ஆம் நம்பர் தான் ஏ போர்டில் வரணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி சி போர்டில் வந்து ஏபியில் வந்து நமக்கு மாறி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். நம்ம தெளிவாக கனெக்ட் பண்ண வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா லாஸ்ட்டில் நமக்கு கண்டிப்பாக 4ஆம் நம்பர், அதாவது 428 928 இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும்னு எதுன்னு எதிர்பார்த்தோம். அடித்த நம்பர் என்ன அடிச்சுக்கிறாங்க, 478 இதை தான் அடிச்சுக்கிறாங்க. மாற்றி அடிச்சுக்கிறாங்களா? இல்லை, 478 தான் அடிச்சுக்கிறாங்க. நம்ம என்ன கொடுத்தோம், 428 தான் கொடுத்தோம். மாற்றி கொடுத்துருக்கோமா? இல்லை தானே. இப்போ நம்ம எந்த அளவுக்கு தெளிவாக எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள், நம்ம என்ன கொடுத்தோம்னா கண்டிப்பாக ஆல் போர்டில் அதாவது 721க்கு செட் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னு கொடுத்துருக்கோம், 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் முதல் ப்ரையாரிட்டி. செகண்ட் ப்ரையாரிட்டி என்ன கொடுத்துருக்கோம், 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 8ஆம் நம்பர் கட்டாயமாக வரும். 4 8ங்கிற 2 நம்பர் கட்டாயமாக வரும். அது ஏசியில் பிசியில் மாறி கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் போட்டாலே போதுன்னு தான் நம்ம தெளிவாக கொடுத்தோம். அருமையான ஒரு விண்டிங் தான் நம்ம கொடுத்துருக்கோம். மாறி கொடுத்துருக்கோம்னா இல்லை, நம்ம கொடுத்தல 4ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்திருக்கா, 1ஆம் நம்பர் சி போர்டில் வந்திருக்கா, 8ஆம் 1 அல்லது 8 சி போர்டில் வருதா, இப்படி தான் வரும்னு எதிர்பார்த்தோமா? இது மாதிரி தான் வருங்க, வேறு எதுவும் வராதுங்க. நம்ம தெளிவாக ஓப்பனாக சொல்லி தான் கொடுத்தோம். ஏன்னா இதை தாண்டி வேறு நம்பர் வராது. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், கிட்டத்தட்ட வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, 28 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. என்ன நம்பர், 4ஆம் நம்பர். 4ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் கண்டிப்பாக ஸ்ரீ சக்தியில் தான் எடுப்பாங்க, வேறு எதுவும் எடுக்க மாட்டாங்க. அதையும் தெளிவாக சொன்னோம், பதிவு பண்ணோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பதிவு பண்ணணும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 428 478 அவ்வளோதான் வித்தியாசம். எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக பக்காவாக கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா? அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பவர் அது கூட பாருங்கள், அதுலேயே பவரில் தான் கொடுத்துருக்கோமே தவிர வேறு நம்பர் மாற்றி கொடுக்கல. அதையும் நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது மாற்றி கொடுத்துருக்கோமா? ஆனால் இல்லை, நம்ம என்ன கொடுத்துருக்கோம், வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. நம்ம வந்து இதனால தான் 9ஆம் நம்பர் இங்கே போடாமல் 4 நம்பர் இங்கே போட்டோம்னா 9ஆம் நம்பர் கூட ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கிடையாது. செகண்ட் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 4ஆம் நம்பர் தான். 428 தான் முதல் ப்ரையாரிட்டி. அதில் 9ஆம் நம்பரும் வந்தால் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் எதிர்பார்த்தோமே தவிர நம்ம அக்யூரஸாக எடுக்கணும் அப்படிங்கிற எடுத்துருக்கோம் பாருங்கள். அதாவது 428 அடித்த நம்பர் 478 அவ்வளோதான். ஜஸ்ட் மிஸ். 7ஆம் நம்பருக்கும் 7ஆம் நம்பருடைய பவர் தான் வந்திருக்கே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. 7ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம், 2ஆம் நம்பர் வந்திருக்கு பவர். அதே சேம் நம்பர் இங்கே மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படின்னு பார்த்தா இங்கேயும் நம்ம என்ன கொடுத்துருக்கோம், 428 தான் கொடுத்துருக்கோம். அடித்த நம்பர் என்ன, 478. இங்கே வந்து நமக்கு இப்படி வச்சுட்டாங்க, அவ்வளோதான். ஒய் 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 அவ்வளோதான். செமையாக அதே சேம் நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக வந்துருந்துச்சு. சரிங்களா? 4 7 8. நம்ம என்ன கொடுத்தோம்? 4 2 8ன்னு கொடுத்தோம். 4 7 8 தான் நமக்கு வின்னிங் நம்பர். இதுதான் நமக்கு வின்னிங் நம்பராக வந்துச்சு. நம்ம எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுத்த நம்பர் பர்ஃபெக்டாக வின்னிங் நம்பராக இருந்துச்சு. சூப்பரான ஒரு வின்னிங். சரிங்க, ஓகே. இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வரும்னா, நாளைக்கு நான் டோட்டலாக சொல்லிடுறேன். நாளைக்கு வந்து முழுக்க முழுக்க இது பம்பருடைய ரிசல்ட்டு. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 98வது பம்பருடைய ரிசல்ட்டு தான் இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் பம்பருக்கு என்ன கணக்கோ அதை தான் நம்ம போட்டாகணும். இதுக்கு தனியாக கணக்கு கிடையாது. சரிங்களா? நான் பம்பர் கணக்கு வச்சு தான் கொண்டு வந்திருக்கிறேன். அதுலேருந்து என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம கொண்டு வர தான் முடியும். ஏன்னா பம்பர் ட்ராங்கிறதுனால ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொண்டு வந்துடுவோம். ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரேன். அது போக நம்ம வந்து ஏபிபிசிஎஸ்சி கொண்டு வருவோமான்னா பார்க்கலாம் எப்படி வருது அப்படிங்கிறது. நம்ம ஆல் போர்டு வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் இன்னும் ரொம்ப அதிகமாக தேடணும். நீங்கள் ரெகுலர் ட்ரா மாதிரி கிடையாது. பம்பர் ட்ரா பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 31ஆம் தேதி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பம்பர் monsoon பம்பருடைய 98வது குழுக்கள் இருக்குது. சரிங்களா? monsoon BUMPER, ஆமாம் monsoon BUMPER தான் இருக்குது. பம்பருடைய நாளைக்கு 98வது குழுக்கள் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிப்பீட்டட் நம்பர் தான் கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். சரிங்களா? ரிப்பீட்டட் நம்பர் பேஸ் பண்ணி தான் கொண்டு வரோம். அதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். அது போக இன்றைக்கி கணக்கு ரொம்ப மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். சரிங்களா? இன்றைக்கி மாதிரி நம்ம நாளைக்கு ஒரு வின்னிங் எடுக்கணுங்கிற நம்பிக்கையோட ப்ளே பண்ணுவோம். நம்பிக்கையோட நம்பர் எடுப்போம். நான் தெளிவாக கொண்டு வந்திருக்கேன். நான் நிறைய கணக்கு போட்டு ரொம்ப சாதாரண கணக்கில், ஏன்னா வந்து நமக்கு இந்த இப்போ இதில் எப்படி நம்ம வின்னிங் எடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த 50-50 அதாவது சாரி monsoon பம்பர்லேயே நமக்கு நல்லா வின்னிங் எடுக்கணும், 98வது ட்ராவலையும் வின்னிங் எடுக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம வேறு மாதிரி கொண்டு வந்திருக்கோம். பார்க்கலாம் என்னம்மா நம்பர். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 949. அதே மாதிரி போன வாரம் நமக்கு monsoon பம்பரில் 079 என்னமோ சம்திங் அடிச்சுக்கிறாங்க. சரிங்களா? 079 என்னமோ தான், 079 என்னமோ அடிச்சுக்கிறாங்க. இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது மாதிரி நம்ம வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சேம் டைம் நமக்கு போன வாரம் பம்பர் கணக்கே நம்ம கொண்டு வரோம். இப்போ கொண்டு வர மட்டும் நம்ம நாளைக்கு வந்து ஆல் போர்டு கொண்டு வரப்போ பம்பர் கணக்கு என்னென்ன இருக்குது அதெல்லாம் டீட்டெயிலாக கொண்டு வருவோம். அப்படி பார்த்தலாம். சரிங்களா? இப்போ நமக்கு மேலோட்டமாக நாளைக்கு என்ன நம்பர் இருக்குல்ல, ஏபிபிசிஎஸ்சி பிரகாரம் நமக்கு இந்த அதாவது பஸ் monsoon BUMPER அது போக 478, இந்த 478லேருந்து நமக்கு நாளைக்கு 98வது ட்ராவுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அதை மட்டும் நம்ம தெளிவாக பார்த்தலாம். அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 949 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதே மாதிரி 098வது குழுக்கள். சரிங்களா? 098 இதுதான் குழுக்கள் நம்பரு. அதே மாதிரி நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பரில் வந்து நமக்கு 079 அப்படிங்கிற நம்பர் தான் நம்ம சம்திங் இருந்துச்சு. சரிங்களா? 079 தான் நமக்கு வந்துருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தலாம். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நாளைக்கு வந்து ஏ போர்டு என்னங்க வரும் அப்படின்னா இந்த நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கணக்கு அதில் ஒத்து வராது. ஆனால் அது வேறு மாதிரி கணக்கு தான். இது ஏ போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் தான் காமிக்குது. 9 நம்பருக்கான வாய்ப்புகள் தான் நாளைக்கு இருக்கணும் அப்படின்னு காமிக்குது. ஏன்னா 4க்கு 9ங்கிற கணக்கை விட 0க்கு 9ங்கிற கணக்கு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பட்டிருக்கு. அதனால தான் நம்ம 0க்கு 9ங்கிற நம்பரை கொண்டு வரோம். அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி 7க்கு 9 நீங்கள் மாற்ற முடியாது. 7க்கு 9ம் ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான நம்பர் தான். சரிங்களா?
சரி, 4க்கு 9ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான், அதை மாற்ற முடியாது. 4ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் சூப்பராக வந்துடும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 9க்கு 4ன்னு கொடுத்துருக்காங்களா, அப்போ 4க்கு 9ங்கிற நம்பர் நம்ம திரும்ப கொடுப்பாங்க, அதில் மாற்றமே இல்லை. 4உடைய பவர் 9 நம்பர் தான். சரிங்களா? அப்போ 4உடைய பவர் 9 வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 0 வந்தாச்சும் 0வுக்கும் நமக்கு 9 நம்பர் தான் கொடுப்பாங்க. அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் 9 நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. அது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட எடுத்துங்க. அதே சேம் டைம் வந்து நமக்கு வந்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் 6ஆம் நம்பருக்கான சான்ஸ். ஏங்க 6ஆம் நம்பர் வருது அப்படின்னா நமக்கு 4க்கு 6ங்கிற நம்பர் 0க்கு 6ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், கண்டிப்பாக அது மாதிரி தான் ஆடுவாங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the time வந்து பம்பரை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் நம்பர் தான் கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுவாங்க தவிர மற்றபடி நீங்கள் வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நீங்கள் ஒரு 5 ட்ராவுக்கு முன்னாடி ஆடக்கூடிய நம்பர் அதே நம்பர் அப்படியே தூக்கி வைப்பாங்க. இல்லை முதல் நாள் அடித்த நம்பரை கூட திரும்ப நம்ம அடுத்த நாள் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி கூட நிறைய டைம் நமக்கு பம்பர் அடிக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 478 வந்துச்சா, இந்த 478 கூட மறுபடியும் பம்பரில் வச்சு வைக்கிறாங்க. அந்த மாதிரி வச்சுருக்காங்க நிறைய டைம். அந்த மாதிரியும் ஆடுவாங்க, அந்த மாதிரி ஆடக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 6 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஏ போர்டில் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏங்க நீங்கள் இந்த ட்ரையல் நம்பர் வந்து நம்ம இந்த ட்ரா நம்பர் வந்து உங்களுக்கு 98ன்னு வருது, அதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது, அந்த கணக்கே கிடையாது. இது கணக்கே வேறு மாதிரி மெத்தடில் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். 4க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 0க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பி போர்டு என்னங்க வருது அப்படின்னா பி போர்டு எனக்கு 1ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பட்டிருக்கு. ஏன்னா 7க்கு 1ங்கிற நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பட்டுச்சு. எனக்கு 7க்கு 1 வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா நம்ம இப்போ 1க்கு 0 நமக்கு 0 98 அப்படிங்கிற நம்பர் இருக்கு இல்லையா, அதே மாதிரி 0 79 தான் நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்டாங்க. அந்த கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு 7க்கு 1ங்கிற அந்த சம்திங் நம்பர் கிடைக்கிது. அது மாதிரி 7 நம்பருக்கு 1 நம்பர், இந்த 7 நம்பருக்கும் அந்த 7 நம்பருக்கும் ஒரே மாதிரி தான் கணக்கு. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம 1 நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா வந்து அதிகமாக வந்து பம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் பேஸ் பண்ணி தான் ஆடுறாங்க. நம்ம இந்த ஒரு 5-6 ட்ராவே எனக்கு அப்படி தான் ஆடுறாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 9வது நம்பர் 0 1 இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பார்த்தீங்கன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த கணக்கு வச்சு பார்த்தாலும் 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம் எப்படி வருது. நம்ம எந்த அளவுக்கு தெளிவாக கொண்டு வந்திருக்கோம், ஓரளவுக்கு தெளிவாக கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும். சரிங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டில் தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7க்கு 5ன்னு மெத்தடும் அதே மாதிரி போன வாரம் 7 நம்பர் அடிச்சாங்க, அதுக்கு 5ஆம் நம்பர் மெத்தடும் கொஞ்சம் ஃபாலோ ஆகுது. அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். பேசிக்காக நமக்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கு வருதா அப்படின்னு. அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் போன வாரம் கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு இந்த நம்பர்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆச்சு, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? கணக்கு அந்த அதை வச்சு தான் நம்ம கணக்கு எடுத்து வந்திருக்கோம். இப்போ இந்த நம்பர் வச்சு எடுக்கிறத விட நமக்கு அந்த 2 நம்பரை கணக்கு வச்சு தான் எடுத்து வந்திருக்கோம். பார்க்கலாமே எப்படி வருது அப்படின்னு. அதை வச்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள்லாம் ஓரளவுக்கு நமக்கு பம்பரில் மேட்ச் ஆகும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் வச்சுருப்போம். அந்த லிஸ்ட்டில் தான் நம்ம நம்பர் கொண்டு வரோம். அதில் எது முதல் பிரதானமாக இருக்கக்கூடிய நம்பர் ஏதோ அதுதான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அப்போ போன வாரம் நம்ம போன வாட்டி கொடுத்தோம்ல 0 எதிர்பார்த்தோம் இல்லையா? போன வாட்டி பம்பரில் 0 எதிர்பார்த்தோம், 0 1ஆம் நம்பரில் எதிர்பார்த்தோம். அது சேம் நம்பர் தான் வந்துருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த டைமும் நம்ம எதிர்பார்க்குறோம். அதுலேயும் நம்ம வந்து பிரதானமாக வச்சிருந்த நம்பர் அதில் வந்து பம்பரில் இது வந்து அந்த நம்பர் வராமல் அடிக்க முடியாதுங்கிற மாதிரி நிறைய அசப்ஷன் முன்னாடி வச்சுருப்போம் நம்ம. அந்த நம்பர்லாம் தான் நமக்கு இங்கே வின்னிங் நம்பராக மாறிச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 4ஆம் நம்பர் கன்ஃபார்மாக தெரியுதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 4ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு சி போர்டில் ஆடணும் அப்படின்னு தோணுது. என்னுடைய கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பர் தான் காமிக்குது. இந்த 4ஆம் நம்பர் தான் நாளைக்கு ஆடணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. ஏன்னா பம்பரும் பொறுத்த வரைக்கும் நமக்கு 4ஆம் நம்பர் தான் நாளைக்கு வரணும். ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு வந்து 9 நம்பர் அதிகமாக ஆடிட்டு இருந்தாங்கன்னா 4ஆம் நம்பர் கண்டிப்பாக வைப்பாங்க, வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் எங்கே ஆடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பம்பரில் ஆடிக்கிட்டே இருக்க நம்பர் 9 நம்பர் தான். 9 நம்பர் 0 1 4 இதெல்லாம் அதிகமாக ஆடுறாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ரிப்பீட்டட் நம்பர் இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி வைக்கக்கூடிய 2 மாதத்துக்கு முன்னாடி வைக்கக்கூடிய நம்பர் எடுத்து மறுபடியும் ரிப்பீட் அடிக்கிறாங்க அப்படின்னா அதுலேருந்து மேட்ச் பண்ணி ஆடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் 4 நம்பர் 9 நம்பர் 1 நம்பர் 0 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணும்போது தான் நமக்கு ஓகே இந்த மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் நம்ம கணக்கில் வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி எதுவும் கணக்கு வச்சிருக்கீங்கன்னு எடுத்துங்க. அதே மாதிரி சேம் டைம் 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் 8க்கு 2ன்னு மேட்ச் ஆகுது, 9க்கு 2ன்னு மேட்ச் ஆகுது. ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 8ஆம் நம்பர் வந்தாலும் 9ஆம் நம்பர் வந்தாலும் நமக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் என்ன, அதை விட சின்ன நம்பர் 2ஆம் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதனால் நீங்கள் தெளிவாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக பம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம மேட்சிங்காக கொடுத்துருவோம். நம்ம செம்மையாக மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. சரிங்களா? அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். 2ஆம் நம்பருக்கான சான்ஸும் நாளைக்கு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 478 சேம் நம்பர் வந்து நமக்கு 079 அப்படி எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கணுங்கிறதா என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். இது வந்து முழுக்க முழுக்க பம்பருடைய ரிசல்ட்டு ரிப்பீட்டட் சார்ட்டை பேஸ் பண்ணி மட்டும்தான் இது வரும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நம்மளும் அதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். போன வாரம் அடிக்கப்பட்ட 2 ரிசல்ட்டை கணக்கு வச்சு தான் போன மாதம் 2 மாதம் ஆடப்பட்ட ரிசல்ட், அதாவது போன பம்பர் அதுக்கு முன்னாடி வேறு பம்பர் மிக்ஸ் பண்ணி அது போக இந்த இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு இப்போ நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் மொத்தம் 4 ரிசல்ட்டை கன்சல்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அது போக ரிப்பீட்டட் நம்பர்னால் உங்களுக்கு தெரியும், பம்பரை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் நாளைக்கு கொஞ்சம் இருக்குது. அது ஏதாவது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா 7ஆம் நம்பர் கொஞ்சம் நாளைக்கு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி இந்த 7ஆம் நம்பர் கொண்டு வர 7ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 7ஆம் நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ஏன்னா போன வாரமே 7ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க நமக்கு. ஏன் 7ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, இந்த வாரம் கொடுத்துருக்காங்க, போன வாரமும் நமக்கு 9ஆம் நம்பர் கொடுத்தாங்க, 7ஆம் நம்பர் கொடுத்தாங்க. அதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக 7ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். பம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். 9 பெரிய நம்பர் வச்சு தான் ஆடுவாங்க. நல்லா கவனம் பார்த்தீங்க, 6 9. அதே மாதிரி உங்களுக்கு பி போர்டு 1 5, சி போர்டு 4 2 இதுக்குள்ளே தான் வருது. 7ஆம் நம்பர் எதுவும் அடிஷ்னலாக உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுனாக்கா நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது முழுக்க முழுக்க பம்பர். நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, பம்பரு ரிப்பீட்டட் நம்பர் தான் ஆடுவாங்க. இப்போ நம்ம கொடுத்துருக்க நம்பரே ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகி தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஆல் போர்டு வாங்க, இன்னும் கூட தெளிவாக 2 நம்பர் பிடிச்சி கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். கண்டிப்பாக முடியும், முடியாதது ஒன்றுமே இல்லை. முயற்சி தான் நமக்கு மிகப்பெரிய வெற்றி அமைது. கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு ஆல் போர்டு கண்டிப்பாக பார்க்காதவங்க பாருங்கள். ஏன்னா ஆல் போர்டு தான் நிறைய விஷயங்கள் சொல்லி, ஏன்னா பம்பர் என்னென்ன மாதிரி ஆடிட்டு இருக்காங்க, என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the bumper எனக்கு என்ன மாதிரி நம்பர்லாம் விழுந்திருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள்.